ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாளை வீடுகளில் பொங்கல் வைக்க நல்ல நேரம் சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி தை மாதம் ஒன்றாம் தேதி பொங்கல் பண்டிகை அன்று வீடுகளில் பொங்கல் வைப்பதற்கு பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் என்ன என்பதை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். தை மாதத்தில் வரும் பொங்கல் பண்டிகையானது சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அமைந்துள்ளது. பொங்கல் விழாவானது கடவுள் வழிபாட்டிற்கு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டின் கலாச்சாரத்திற்கு நல்ல எடுத்துக்காட்டான விழாவாகவும் இருக்கிறது. ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பதினைந்தாம் தேதி காலை பொங்கல் அன்று ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் அல்லது ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரையில் பொங்கல் வைத்து வழிபடலாம். பொங்கல் தினத்தில் பால் பொங்கும் போது பொங்கலோ பொங்கல் என்று சொல்லிக் கொண்டே பொங்கல் வைப்பது சிறந்தது. வீடுகளில் தைப்பொங்கல் அன்று காலையில் பொங்கல் வைப்பது சிறந்தது. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள இரண்டு நேரங்களில் பொங்கல் வைப்பதற்கு உகந்த நேரம் என்றும் கூறப்பட்டுள்ளது. நாளை ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பதினாறாம் தேதி மாட்டுப் பொங்கல் கொண்டாட்டத்தில் மாடுகளை குளிப்பாட்டி மாலை அணிவித்து வழிபட வேண்டும். பொங்கல் வைத்து காலை பதினொன்று மணி முதல் மதியம் ஒன்று மணி வரையில் பொங்கல் வைத்து மாடுகளுக்கு பூஜை செய்யலாம்.